உயரத்துக்கு தான் இருக்குது பலா மரம், இன்னும் ஒரு 5 அடி இருக்கும், செடியை தான் காமிக்க போறியா அப்படின்னு கேட்குறீங்களா? நான் சொல்கிறேன், ஒரு வருஷத்துலேயே பிஞ்சு இறக்கும். எப்படி இறக்குது பார்த்தீங்களா? இப்படி இறங்கும். எப்படியா செடி தாங்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க இல்லையா? இப்படி தான் தாங்கும். இதில் பாருங்க, அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா, ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்களேன், இங்கேயும் பாருங்களேன், இந்த மாதிரி. என்னப்பா இந்த இங்கே பாருங்க, இந்த இங்கே இப்படி எத்தனை பிஞ்சுப்பா இறக்குறது? இந்த இதில் ஒரு 2, இந்த இவங்க ஒரு 2. அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். பலா மரத்தை பற்றி இன்றைக்கி வந்து பார்க்கலாங்களா? என்னப்பா உயரத்துக்கு தான் இருக்குது பலா மரம், இன்னும் ஒரு 5 அடி இருக்கும், செடியை தான் காமிக்க போறியா அப்படின்னு கேட்குறீங்களா? நான் சொல்கிறேன், ஒரு வருஷத்துலேயே பிஞ்சு இறக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அது என்னப்பா பலா அப்படின்னா வியட்நாம் சூப்பர் ஏர்லி அப்படிங்கிற ரகம். இப்போது அது டீட்டெயில்டாக வந்து பலாவை பற்றி இன்றைக்கி வந்து பேசலாம். எப்படி வந்து ஒரு வருஷத்தில் பிஞ்சு இறக்குதுன்னா அதனுடைய ரகமே அப்படி தான், அதனுடைய குணாதிசயமே அப்படி தான். அது வந்து உங்களுக்கு செடி வந்து ஒரு 1.5 அடி செடி நீங்கள் நடுறீங்கன்னா ஒரு 4 அடி உயரம் 5 அடி உயரம் வரும்போது பிஞ்சு இறக்கிறோம். எப்படிப்பா பிஞ்சு இறக்கும்? இந்த இப்படி தாங்க இருக்கும். எப்படி இறக்குது பார்த்தீங்களா? இப்படி இறங்கும். எப்படியா செடி தாங்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க இல்லையா? இப்படி தான் தாங்கும். இதில் பாருங்க, அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா, ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்களேன், இங்கேயும் பாருங்களேன், இந்த மாதிரி. என்னப்பா இந்த இங்கே பாருங்க, இந்த இங்கே இப்படி எத்தனை பிஞ்சுப்பா இறக்குறது? இந்த இதில் ஒரு 2, இந்த இவங்க ஒரு 2. களை மேலாண்மை இல்லை, பெரிய அளவுக்கு உர மேலாண்மை இல்லை. ட்ரைலேண்ட் கிராப்பு, அதாவது பலா சாகுபடியை பொறுத்தளவுக்கு அதிகப்படியான நீர் தேவைங்கிறது தேவையில்லை. ஏன் அப்படின்னா அதிகப்படியான நீர் இருந்தால் என்னாகும், பழம் சலசலத்து போகும், ஊழச்சொல்லன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆயிரும். வியட்நாம் பொறுத்தளவுக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம வந்து 400 செடிகள் வரைக்கும் நம்ம வந்து சாகுபடி பண்ண முடியும். இடைவெளி வந்து 10 அடிக்கு 10 அடிக்கு இடைவெளி சாகுபடி பண்ண முடியும். பெரிய அளவுக்கு மரமாக, இங்கே திரும்பி பாருங்களேன், இந்த அளவுக்கு பெரிய மரமாக போகாது. அப்போ என்னாகும், இந்த மாதிரி நாம் வந்து செடியாகவே நாம் வந்து வச்சுக்கிற முடியும். அப்போ இதனுடைய லைஃப் எத்தனை வருஷத்துக்கு இருக்கும் அப்படின்னா ஒரு 20லேருந்து நல்ல மெயின்டைன் இருந்தால் ஒரு 25 வருஷம் வரைக்கும் இருக்கும். ஒரு மரம் ஒரு ஆண்டுக்கு அதிகபட்சமாக 15 காய்களையும் குறைந்தபட்சமாக வந்து 10 காய்களையும் பெருக்கும். இது என்ன சைஸ் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 5லேருந்து 6 கிலோ சைஸ் தான். ஒரு ஃபுட்பால் என்ன சைஸ் இருக்கோ, ஒரு பேஸ்கெட் பால் என்ன சைஸ் இருக்கோ அந்த சைஸுக்கு தான் வரும். இதை எப்படிப்பா மார்க்கெட் பண்ண முடியும்னா ரொம்ப ஈஸியஸ்ட்டாக மார்க்கெட் பண்ணலாம். இங்கே வியட்நாம் பொறுத்தளவுக்கு இங்கே இருங்களேன், இந்த பிஞ்சு இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் நீங்கள் கறிக்காய்க்கு இந்த குழம்புக்கு போடுவாங்க இல்லையா கறிப்பழம், அந்த மாதிரி கறிக்காய்க்கு கொடுக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக விட்டிங்கன்னா பழத்துக்கு கொடுக்கலாம். அப்போ கறிக்காயாவும் நம்ம பயன்படுத்த முடியும், சந்தை கொண்டு போக முடியும், பழமாவும் சந்தை கொண்டு போக முடியும். 10 பழம் தாங்க வருது அப்படின்னால் கூட ஒரு செடிக்கு நாம் சொல்கிறோம் 10 பழம்னா ஒரு பழம் வந்து இன்னைக்கு ஒரு பலா சோலையே 10 ரூபா. ஒரு 10 பலாச்சோலை வாங்கினீங்கன்னா 100 ரூபா. நாம் சொல்கிறோம் பலா பழமே நீங்கள் 100 ரூபாய்க்கு கொடுத்தா கூட ஒரு செடி 1000 ரூபா வருமானம் தரக்கூடியது. அப்போது பெரிய வந்து ட்ரைலேண்ட் கிராப்பு, பெரிய அளவுக்கு வந்து வேலைப்பாடு இல்லாதது. அதிகப்படியான பெஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா தண்டு துளைப்பான் வரும் பலாவில். வேறு பெரிய அளவுக்கு பூச்சி தாக்குதலோ நோய் தாக்குதலோ இல்லாதது. காரணம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பால் மரத்தோட சேர்ந்தது. இது எப்படி சீசனுக்கு தான் காய்க்குமா அப்படின்னீங்கன்னா வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பொறுத்தளவுக்கு வருஷத்தில் வந்து 8 மாதங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து காய் இருக்கும். 2 அறுவடை நம்ம வந்து எடுக்கலாம். அப்போ வந்து நம்மள்ட்ட வந்து வருஷத்தில் ஒரு 8 மாதம் தொடர் இன்கம்ங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். சரி ரைட்டு. இதை விட்டு அடுத்த ரகத்துக்கு என்ன போகலாம் அப்படின்னா J33 J33 அப்படிங்கிற ரகத்துக்கு வந்து போகலாம். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு சொல்லி கேட்டிங்கன்னா J33 மரமாக வரும். 15 அடிக்கு ஒன்று தான் வைக்க முடியும். ஒரு ஏக்கருக்கு 200 செடிகள் தான் வைக்க முடியும். ஆனால் அதனுடைய இனிப்பு சுவை பிரிக்ஸ் லெவல் அப்படின்னு மதிப்பிடுவாங்க. இனிப்பு சுவை பார்த்தீங்கன்னா 28.5. ஒரு பலாச்சொலை கிட்டத்தட்ட 100 கிராம் அளவுக்கு எடை வரும். ஒரு பலாப்பழம் 15லேருந்து 20 கிலோ அளவுக்கு வரும். எப்போங்க அறுவடைக்கு வரும்? 2.5 வருஷம் ஆயிரும். ஆனால் அதுக்கு இதுக்குள்ள வித்தியாசம், ஒரு ஏக்கர் நீங்கள் வந்து சாகுபடின்னு நினைக்கிறீங்கன்னா J33 நீங்கள் வைக்கலாம், அதே மாதிரி வியட்நாமும் நீங்கள் வந்து வைக்கலாம். ஏன் ரெண்டு கலந்து வைக்கலாம்? உங்களுக்கு பழம் பெரிய சைஸாக வேணும்னாலும் J33 இருக்கும். எனக்கு பழம் சின்ன பழமாக வேணுங்கன்னாலும் உங்கள்கிட்ட பழம் இருக்கும்.
இந்த
என்கிட்ட பெரிய பழம் மட்டும்தான் இருக்குது, என்கிட்ட சின்ன பழம் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறது இல்லை.
இதுதான் சைஸ்.
அப்போது ஒரு மல்டி கிராப்பிங்னா நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஒரு தென்னை இருக்குது, பாக்கு இருக்குது, மிளகு இருக்குது, பலா இருக்குது, எலுமிச்சை இருக்குது, அது மட்டும் மல்டி கிராப்பிங் இல்லை.
இது எவ்வளோ மொத்தத்துக்கு ஒரு 3/4 அடி வருங்களா?
பலாவிலேயே 4 ரகம் நீங்கள் வைங்களேன். ஒரு ஆல் சீசன் பலா, ஒரு வியட்நாம் பலா, ஒரு J33 பலா. இது என்னாகும், இதுவே மல்டி கிராப்பிங் தான். உங்களுக்கு ஒன்று மாற்றி ஒன்று அறுவடைக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதை எப்படியெல்லாம் வந்து நம்ம சந்தைக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாம சொன்ன மாதிரி கறிக்காயாகவும் கொண்டு போகலாம், பழமாகவும் நாம் வந்து கொண்டு போக முடியும். அப்போது பலாச்சொலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா முக்கணிகளில் ஒன்று சொன்ன மாதிரி ஒரு 5 கிலோ பழம் இருக்குது. முதல்ல தான் வந்து ஒரு பழம் வந்து 30 கிலோ 40 கிலோ வரும். ஆனால் அதை அறுத்து 4 குடும்பம் வந்து சேர்ந்து வாங்கினா தான் வந்து பிரிச்சுக்கிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி 5 கிலோ பழம் ஒரு ஃபேமிலிக்கு அளவாக இருக்கும். கிட்டத்தட்ட 80லேருந்து 100 சுளைகள் வரைக்கும் இருக்கும். சுளையோட சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 இன்ச்சு அளவுக்கு வந்து வரக்கூடியது. ஆனால் J33 விட சுளையினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சுளையாக தான் இருக்கும். J33 பழமே 15 கிலோ 20 கிலோ வரனால பழம் வந்து நல்லா பெரிய பழமாக இருக்கும், உள்ள சுளைகள் நல்லா இருக்கும். இதில் விதை இருக்குமா வியட்நாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா 100 விழுக்காடு விதை இருக்கும். வியட்நாம்லேயே 2 இருக்குது. ஒன்று எல்லோ இருக்குது, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு இருக்குது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஓராண்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஞ்சரக்கூடியது. ரெண்டாவது ஆண்டுலேருந்தே நாம் வந்து அறுவடைக்கு கொண்டு போகக்கூடியது. இப்படிப்பட்ட கமர்ஷியல் கிராப்பை எனக்கு வந்து கமர்ஷியலாக சாகுபடி செய்யணும், அல்லது வந்து தென்னந்தா மரம் வந்து எனக்கு வந்து 15 வருஷம் மரமாக இருக்குது, உள்ள நல்லாவே சூரிய வெளிச்சம் கிடைக்குது, அப்படி சாகுபடி பண்ணணும், தனிப்பயிராகவோ ஊடு பயிராகவும் சாகுபடி நினைக்கிற விவசாயிகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே கிராஃப்டிங் கொடுக்குறதில்ல. நம்ம எல்லாமே வந்து பட்டிங் கன்றுகளாக வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். பட்டிங்கும் கிராஃப்டிங்க்கும் உள்ள வித்தியாசம், குச்சி எடுத்து ஒட்டுக்கட்டுறதுக்கு பேர் வந்து கிராஃப்ட்டு. இந்த இருக்கு இல்லைங்களா, இந்த நுனித்துளிர், இதுதான் பட்டு.
இதுதான் பட்டு. இது காப்பு மரத்தில் இருக்க பட்டை மட்டும் எடுத்து நாம் வந்து சீடு போட்டு வளர்த்து அந்த சீடில் வந்து பட்டிங் பண்ணுறதுனால என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வேகமாக ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து அறுவடைக்கு வர ஆரம்பிக்கும். இவ்வளோ வீரிய நாற்றுகள் வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ வீரிய நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள், ஊடு பயிராகவும் தனிப்பயிராகவும் சாகுபடியும் நினைக்கிற விவசாயிகள், பலாவை வந்து ஒரு கமர்ஷியல் கிராப்பாக கொண்டு போகணும்னு நினைக்கிற விவசாயிகள், ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் ரன் பண்ண நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோட பயணிக்கும். நன்றி, வணக்கம்.